இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி, பழித்திலன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி, பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி, ஒழித்திடும் வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே. எம்பிரானே, என்னை நானே வெறுக்கின்றேன். உன்னை பழிக்கவும் செய்யவில்லை. என்னை ஆண்டு கொண்ட உனது திருவடிகளை வணங்குகின்றேன். சிறியவர்கள் செய்த தவறுகளை பெரியவர்கள் பொறுத்து கொள்வதுதானே கடமை. ஆதலால் எனது பிழைகளையும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும். தேவலோக தலைவனே, நான் எடுத்திருக்கும் இப்பூவுலக வாழ்வினை விரைவில் ஒழித்து விடுவாய் என உன்னை வணங்குகின்றேன். எம்பிரான் போற்றிவான தவறவரேறு போற்றி, கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவெண்ணீர போற்றி, செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி, உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. எம்பிரானே போற்றி, வானக தேவர்களில் ஆண் சிங்கமே போற்றி, கொடி போன்ற இடையினை உடைய உமாதேவியை இடபாகத்தே கொண்டவனே போற்றி, வெண்ணீற்றை அணிந்தவனே போற்றி, சிவந்த உடலினை உடையவனே போற்றி, தில்லை அம்பலனே போற்றி, தேவலோகனே போற்றி, என்னை ஆளும் ஒப்பற்றவனே போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி, வருகவென்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி, தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. ஒருவனே போற்றி, ஒப்பில்லா தந்தையே போற்றி, தேவர்குல குருவே போற்றி, இளமை குன்றா அழகனே போற்றி, என்னை வருகை எனச் சொல்லி உன்னிடத்தில் அழைத்து கொள்வாய் போற்றி, அனாதையாய் விளங்கும் எனது தனிமையை தவிர்ப்பாய் போற்றி, உனது திருவடிகளில் என்னை அடைக்கலப் பொருளாய் ஏற்றுக்கொள்வாய் போற்றி போற்றி. தீர்ந்த அன்பாய் அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பேர்ந்து என் பொய்மை ஆட்கொண்டருளாய் பெருமை போற்றி. வார்த்த நஞ்ச இன்று வானோர் அமுதமீ வள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேர் அருளிட வேண்டும் போற்றி. உலகப்பற்று நீங்கிய அடியவர்கள் அன்பு செலுத்தும் போது அவர்கள் மீது அதைவிட அன்பு செலுத்தும் அன்பனே வணங்குகிறேன். எனது பொய்மையினை நீக்கி ஆட்கொண்டருளிய பெருமைக்கு உரியவனே வணங்குகிறேன். பெருகி வந்த நஞ்சினை தானுண்டு வானுலக தேவர்களுக்கெல்லாம் அமுதம் ஈந்த வள்ளலே வணங்குகின்றேன். நாய் போன்ற எனக்கு இவ்வண்டம் முழுமையும் நீக்கமற நிறைந்திருக்கும் உனது திருவடிகளை காட்டிட வேண்டும் என வணங்குகிறேன். போற்றி இப்புவனம் நீர்தீ காலோடு வானமானாய் போற்றியோ உயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. நிலமாகவும் நீராகவும் நெருப்பாகவும் காற்றாகவும் வானமாகவும் விளங்குபவனே போற்றுகிறேன். தனக்கென தோற்றமின்றி இவ்வுலக தோற்றத்திற்கு மூலமாய் ஆனவனே போற்றுகிறேன். தனக்கென முடிவின்றி உலக உயிர்களுக்கெல்லாம் முடிவாய் திகழ்பவனே போற்றுகிறேன். உன்னை சேராமல் இருக்கும் ஐம்புலன்களையும் உன்பால் சேர்த்து கொள்ளும் ஆற்றல் படைத்த எம்பெருமானே வணங்குகிறேன் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, இப்பதிகத்தில் மாணிக்கவாசக பெருந்தகை தமக்கு கருணை காட்டுமாறு இரக்கத்தோடு வேண்டுகின்றார். நம் அனைவருக்கும் அவ்வாறே இறைவன் அருள் புரிய வேண்டும். பத்து பாடல்களும் நிறைவு பெற்றன. அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.